வணக்கம் அன்பு நேயர்களே, இன்றைய சம்பவத்தில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் வாழ்நாள்லேயே இப்படி ஒரு மரணங்களை பற்றி கேள்விப்பட்டுக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது ஒரே இடத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 11 நபர்கள் இறப்பை பற்றினது. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இந்த 11 நபர்கள்ங்கிறது இருக்காங்க. இந்த இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? இது கொலையா இல்லை தற்கொலையா? ஒருவேளை தற்கொலையா இருந்ததுன்னா அப்படி 11 நபர்களும் உட்பட வாய்ப்பு இருக்கு. இதை பற்றி எல்லாம் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் இதுக்குண்டான உண்மையான காரணங்கள் என்ன, மனிதனின் மூட நம்பிக்கை எப்படி ஒரு குடும்பத்தை சிதைக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2018 ஜூலை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பொழுதுல குருச்சரன் அப்படிங்கிறவர் தனது வழக்கமான நடைபயிற்சிக்காக ஆயத்தமாயிட்டு இருக்கார். தன்னுடைய ஷூவை மாட்டிக்கிட்டே தன்னுடைய நண்பனான வீட்டை எட்டி பார்க்குறாரு. அவருடைய நண்பன் வீட்டில் விளக்குகள் எரியல. ஏன்னா தன்னுடைய நண்பனான லலித்தோட சேர்ந்து தான் வாக்கிங் போகிறது குருச்சரனுக்கு வழக்கமாக இருந்திருக்கு. சனிக்கிழமை நைட்டு கூட குருச்சரன் லலித்தை பார்த்துக்கிறார். அப்போ கூட லலித் எதுவுமே சொல்லல. அது குருச்சரனுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும், இல்லாட்டி தூங்கியிருப்பான், இல்லாட்டி வெளியே இது எங்கேயாவது போயிட்டு வந்திருப்பானான்னு ஃபோன் எடுத்து ஃபோன் அடிச்சு பார்க்குறாரு. லலித்துடைய ஃபோன் ஃபுல்லாக ரிங்காகி கட் ஆகுது. சரி, வீட்டில் லைட்டும் எரியல, இந்நேரத்துக்கு போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு குருச்சரன் மட்டும் வாக்கிங்க்கு கிளம்பி போயிடுறாரு. குருச்சரன் வாக்கிங் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துடலாம். 1989லேருந்து 90 காலகட்டத்தில் போபால் சிங் அப்படிங்கிறவர் ஹரியானாவிலிருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய புராரிக்கு குடிபெயர்றார். ஹரியானாவில் போபால் சிங் வந்து விவசாயம் செஞ்சுட்டு இருந்துக்கிறாரு. அங்கிருந்து கொஞ்சம் சிட்டி, நம்ம எப்படி ஒரு சிலர் வந்து கிராமத்தில் வாழணும்னு ஆசைப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் சிட்டிக்கு போயிடலாம், இருக்கிற இதெல்லாம் வச்சுட்டு சிட்டிக்கு போய் வாழலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி போபாலும் தன்னுகிட்ட இருந்த விவசாய நிலங்களை விற்றுட்டு கால்நடைகள்லாம் விற்றுட்டு புராரிக்கு குடிபெயர்றாரு. ஒரு பிளாட்டை வாங்கி அங்கே வீடு கட்டி குடிபெயர்றாரு. புராரி அப்படிங்கிற ஏரியா எப்பவுமே எப்படி இருக்குன்னா, ஒரு கடை கீழே இருக்கும், அவங்க வீடு மேலே இருக்கும். அதே டைப்ல இவரும் கட்டி போறாரு. கீழே ஒரு மளிகை கடையும் மேலே வந்து ஒரு வீடும் கட்டி குடிபெயர்றாரு. கோபால் சிங்க்கு நாராயண தேவி அப்படிங்கிற மனைவியும் புவனேஷ், பிரதீபா மற்றும் லலித்னு 3 பிள்ளைகள் இருக்காங்க. இதுல புவனேஷுக்கும் பிரதீபாவுக்கும் கல்யாணம் ஆயிருது. கடைக்குட்டியான லலித்குமார் 17 வயசு சின்ன பையன். அப்ப அவரை மட்டும் கூட்டிட்டு புராரிக்கு வர்றாரு கோபால் சிங். இந்த மளிகை கடையின் வியாபாரங்கிறது நல்லபடியாகவே இருக்க தன்னுடைய பெரிய பையனும் இங்கேயே கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஐடியால பையனான புவனேஷை கூப்பிட்டே இருக்காரு. இங்கேயே வந்துடுறா, உங்க ஃபேமிலியோட கூட்டிட்டு இங்கே வந்துடு அப்படின்னு. ஆனால் புவனேஷ் வந்து அங்கே ராஜஸ்தான்லேயே நல்ல வேலையில நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. அதை விட்டுட்டு வர்றதுக்கு மனம் இல்லாதனால தட்டி கழிச்சுட்டே இருந்துக்கிறாரு. இந்த நிலைமையில பிரதீபாவோட கணவரும் இறந்தார்.
பிரதீபாவோட கணவர் இறந்ததுக்கப்புறம் பிரதீபாவும் அப்பாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. அதாவது புராரிக்கே போயிடுறாங்க. இதை அடுத்து புவனேஷையும் கூப்பிட்டுட்டே இருந்தனால புவனேஷும் ஒரு கட்டத்தில் புராரிக்கு வந்துடுறாரு தன்னுடைய குடும்பத்தோட. பிரதீபாக்கு ஒரு மகள் இருந்துட்டாங்க, அவங்க பேர் பிரியங்கா. புவனேஷ் மற்றும் சவிதா அப்படிங்கிற தம்பதியருக்கு 2 மகள்கள் இருந்துக்கிறாங்க. ஒருத்தங்க நேத்து, இன்னொருத்தங்க மேனகா. இவங்க ஒட்டுமொத்த குடும்பமாக இவங்களும் சேர்ந்து புராரிக்கு வந்து கூட்டு குடும்பமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கூட்டு குடும்பமாக இருந்தாலுமே இவங்க குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்துக்கிறாங்க. இதை அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களே பொறாமப்படுற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது மாறிட்டு இருந்திருக்கு. லலித்குமார் எடுத்துட்டோம்னா சின்ன வயசுல இருந்து பிளைவுட் கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்துக்கிறாரு. அதாவது புராரிக்கு வந்த புதுசுல இருந்து அவர் பிளைவுட் கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்துக்கிறாரு. பிளைவுட் பற்றின எல்லா நாலேஜுமே அவருக்கு தெரியுது. புவனேஷ்குமார் வந்து தன்னுடைய அப்பாவோட தொழிலான மளிகை கடையை பார்த்துக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்க நிலைமையில திடீர்னு அந்த குடும்பத்துக்கு ஒரு இடி விழுகுது. அதாவது போபால் சிங் 2007 மரணம் அடைகிறார். நுரையீரல் பிரச்சனையின் காரணமாக அவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. போபால் சிங் உயிரிழக்கும் போது அவருடைய வயது 72. இவரை உயிரிழக்கிறதுக்கு சிறிது காலத்துக்கு முன்னாடியே ஒரு ஆக்சிடென்ட்ல லலித் தன்னுடைய பேசும் திறனை இழந்திருந்தார். இது இப்ப இருக்க போபால் சிங்கோடைய மரணம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ரொம்பவே நிலைகுலைய செய்யுது. ஏன்னா அந்த குடும்பத்தையே அவர் தான் கட்டுப்பாடோட வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறார். அவருடைய கட்டளைகள் கீழே தான் எந்த வித சண்டையும் இல்லாமல் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கூட்டு குடும்பம் சுமூகமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. இந்த நிலைமையில அவருடைய இறப்புங்கிறது ரொம்பவே அந்த குடும்பத்தை வாட்டுது. இந்த பிளாஷ்பேக்கை கொஞ்சம் அப்படியே பாஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ வாக்கிங் போன அந்த நபர் குருச்சரன் வந்துடுறாரு. குருச்சரன் தன்னுடைய நண்பர் வீட்டை பார்க்குறாரு. விடிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர் வீட்டில் லைட் எரியல, கடைகள் திறக்கப்படல. ஏன்னா கீழே வந்து மளிகை கடையும் பிளைவுட் கடை ரெண்டுமே இருக்குது. லலித்தோடது பிளைவுட் கடை, அவங்க மளிகை கடை எப்பவுமே நேரத்தில் திறந்துருவாங்க. இப்படி ரெண்டு கடைகளும் நீக்கப்படாமல் இருந்திருக்கு. இது அவருக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதனால் மேலே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாரு. ஏன் மேலே போய் பார்க்குறாரு அப்படின்னா, இவர் அந்த குடும்பத்துக்கே மிக நெருக்கமான ஒரு நண்பர்னு சொல்லப்படுது. அந்த குடும்பத்தில் எல்லாருமே நல்லா பழகக்கூடிய ஒரு நண்பராக இருந்துக்கிறார். அதனால கீழே கடை திறக்காதனால மேலே போய் பார்க்குறாரு. மேலே போய் பார்க்கும்போது அவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மொத்தம் 11 நபர்களும் அங்கே இறக்கப்பட்டிருந்தாங்க. சும்மாவல்ல, அவர்கள் அனைவருமே கண்கள் கட்டப்பட்டு, கைகள் கட்டப்பட்டு, வாய் பொத்தப்பட்டு அவர்கள் அனைவருமே தூக்கில் தொங்கிட்டு இருந்துக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்பவுமே வித்தியாசமான மரணங்களாக இருந்திருக்கு. உடனே அங்கிருந்து பயந்து வெளியோடி வந்தவர் உடனடியாக பிசிஆருக்கு தகவல் சொல்றார். பிசிஆர்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் சொல்றார். இதை அடுத்து அங்கே போலீஸ் ஹெட் கான்ஸ்டபிளான ராஜீவ் தோமர் அங்கே வர்றார். அங்கே வந்து அவர்கிட்ட விசாரிச்சுட்டு மேலே வந்து பார்க்கலான்ட்டு மேலே வந்து பார்க்குறாரு. அந்த போலீஸ் அதிகாரியினுடைய 17 வருட அனுபவத்தில் அந்த மாதிரி ஒரு மரணங்களை அவர் பார்த்ததே இல்லைன்னு சொல்றாரு. அங்கே முதற்கட்டமாக இது ஒரு கொலையாத்தான் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க போலீசார். ஏன்னா 17 பேரும் கண்ணை கட்டப்பட்டு கை கட்டப்பட்டு இருந்திருக்கு. அது ஒரு மிஸ்டீரியஸான ஒரு டெத்தாக இருந்திருக்கு. அப்போ இதை வந்து கண்டிப்பாக வெளியாட்கள் தான் யாரோ ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க, சொத்துக்காக செஞ்சுக்கலாம் இல்லை பகைக்காக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்படி எந்த தடையும் இல்லை. ஏன்னா அந்த இறந்த நபர்கள் யாருமே போராடினது அறிகுறி எதுவுமே இல்லை. அவர்களோட உடம்பெல்லாம் எங்கேயுமே காயங்கிறது இல்லாமல் இருந்திருக்கு. இதையடுத்து வீடு ஃபுல்லாக தரவாக சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணும்போது இந்த 11 பேர்த்துல 10 பேர் ஹாலில் இருந்துக்கிறாங்க. போபால் சிங்கோட மனைவியான நாராயண தேவி மட்டும் ஒரு ரூம்குள்ள இறந்த நிலையில கீழே கிடந்துக்கிறாங்க. மற்றவங்களாம் தொங்கிய நிலையில காணப்பட்டுக்கிறாங்க. வீடு ஃபுல்லாக சர்ச் பண்ணதில் போலீஸாருக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைக்குது. அது என்னன்னா 11 டைரிகள், ஒவ்வொரு வருடமும் எழுதப்பட்ட 2007 எழுதப்பட்ட 11 டைரிகள். அதை படிக்கும்போது போலீசாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி போபால் சிங் இறப்புக்கு முன்னாடியே லலிதால பேச முடியாமல் போயிருந்திருக்கு. இதுக்கப்புறம் போபால் சிங் இறக்குறாரு. இறந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த சடங்குகளை செய்வோம், 16வது நாள் சடங்கு, 30வது நாள் சடங்கு அப்படிங்கிற சடங்குகளை செய்வோமோ அதே மாதிரி இறந்தவர்களுக்கு உண்டான சடங்கை செய்யும்போது லலித் பேச ஆரம்பிச்சுக்கிறார். நார்மலாக பேச ஆரம்பிக்கல, அவருடைய அப்பாவின் குரலில் பேச ஆரம்பிச்சுக்கிறார். லலித் அப்பாவோட குரலில் பேச மட்டும் செய்யல, அந்த குடும்பத்தை எப்படி அவர் வழி நடத்தினாரோ, அதாவது போபால் சிங் எப்படி வழி நடத்தினாரோ அதே மாதிரியே லலித் மாற ஆரம்பிச்சார். அவருடைய குரல்ல பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பல கட்டளைகள் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்பாவுடைய ஆத்மா என்கிட்ட பேச சொல்லுது அப்படிங்கிறத குடும்பத்தார்கிட்ட சொல்றாரு. அது சொல்றது மட்டும் இல்லாத பல்வேறு கட்டளைகளை சொல்றாரு. இப்போ உங்க அப்பா எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பும் சொல்லுவாரோ, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காணுவாரோ, குடும்பத்தை எப்படி வழிநடத்தி கொண்டு போவாரோ அதே மாதிரியே லலித் அந்த இடத்துல இருந்து குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு வர்றாரு. ஆரம்பத்துல லலித்தை நம்பாதவங்க கூட போக போக அவர் சொல்லக்கூடிய செயல்கள்லாம் ஒன்று ரெண்டு நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் சொல்றத வெறும் சொல்ல இல்லாமல் அது ஒரு கட்டளையாகவே அவர் நியமிச்சுக்கிறாரு. இது வந்து தன்னுடைய அப்பானால சொல்லப்படுது, அதனால இது கட்டாயம் அனைவருமே பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி பல கட்டளைகளை சொல்றாரு. அதுல நிறைய கட்டளைகள் இருக்கு. இந்த கட்டளைகளை அனைத்துமே டைரியில எழுதி வைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறார். குடும்பம் எப்படி நிதி நிலைமை எப்படி இருக்கணும், எப்படி செலவு பண்ணணும், எப்படி சேமிச்சு வைக்கணும், என்னென்ன பண்ணணும், பிள்ளைகளின் படிப்பை எப்படி மேம்படுத்தணும், கடைகளை எப்படி அதிகப்படுத்தணும், இப்படி பல்வேறு விதமான தகவல்கள் அதில் இருக்கு. பல்வேறு விதமான கட்டளைகள் இருக்கு. காலையில எப்படி நேரத்துல எழுந்திரிக்கணும், எப்படி சாமி கும்பிடணும், எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணணும், எல்லா விதமான கட்டளைகளும் அதில் இருந்திருக்கு. அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, இப்படி நிறைய விதமான கட்டளைகள் இருந்திருக்கு. இந்த கட்டளையின் மூலமாக குடும்பம் நல்ல நிலைமையை எட்டுச்சுன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் ஃபைனான்சியலாக நல்லாவே டெவலப் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லலிதை முழுசாவே நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க அந்த குடும்பம். லலித்தோட அப்பாவுடைய ஆத்மா லலித்துக்கிட்ட தான் இருக்கிறதா பரிபூர்ணமாக நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் லலித் ஒரு சடங்கை செஞ்சே ஆகணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா நம்ம அந்த சடங்கை கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துறாரு. அந்த சடங்கு பேர் என்னன்னா பத் தபஸ்யா அப்படின்னா ஆலமர வழிபாடு அப்படிங்கிறதா பொருள்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது முன்னோர்களை மோட்சமடை செய்யும் மட்டும் இல்லாம தங்கள் குடும்பம் இது மூலமா தங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ப வைக்கப்படுது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அனைவருமே ஒரே நேரத்துல இந்த கைகள் கட்டப்பட்டு, வாய் பொத்தப்பட்டு, கண்கள் கட்டப்பட்டு தூக்கு கயிறில் நம்ம ஏறணும் அப்படிங்கிறது தான் பத் தபசியா அப்படிங்கிற இந்த சடங்கு. இந்த சடங்கை மட்டும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா அனைத்து விதமான நன்மைகளும் நம்ம குடும்பத்துக்கு வரும். நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இறந்து போன அனைவருக்குமே மோட்சங்கிறது கிடைக்கும். இது இல்லாமல் இந்த சடங்குங்கிறது வெறும் சடங்கு மட்டும்தான், தூக்கில் ஏற போகிறது கிடையாது. தூக்கில் ஏறும்போதே நம்மளை வந்து காப்பாற்றிடுவார், நம்மளை வந்து போபால் சிங் காப்பாற்றிடுவார் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஆனாலும் போபால் சிங் அங்கே வந்து காப்பாற்றிடுவாருங்கிற நம்பிக்கை அனைவருக்குமே விதைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டளைங்கிறது உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு லலித் சொல்ல முன்னாடியே சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தயார்படுத்திக்கிறார். அதே மாதிரி இந்த சடங்கை பற்றி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, முழு நம்பிக்கையோட செஞ்சால் மட்டும்தான் இந்த சடங்கு முழுமையடையும் அப்படின்னுலாம் சொல்லி அந்த குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக கன்வின்ஸ் பண்ணிக்கிறார். இந்த சடங்குல மொத்தமாக ஈடுபட்டவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்த அனைவரும்னு சொல்லலாம். குடும்ப தலைவி நாராயண தேவி, இவங்க வந்து போபால் சிங்கோட மனைவி. அவங்களுக்கு கீழ் இருக்க 3 பிள்ளைகள், அதாவது புவனேஷோட மனைவி சவிதா, இவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க. நான் முன்னாடியே நேற்று மேனகாவை சொன்னேன். அதுக்கப்புறம் துரு அப்படிங்கிற பையன் இருக்கிறான். அவனுக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது 15 வயசு, அவன் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்திருக்கான். அதே மாதிரி பிரதீபாக்கு ஆல்ரெடி பிரியங்கான்னு ஒரு டாக்டர் இருக்காங்கன்னு சொன்னேன். அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. நேற்றும் மேனகாவும் காலேஜ் படிச்சுட்டு இருந்துக்கிறாங்க. எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய நபர்கள். லலித்துக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு பையனும் இருந்துக்கிறாங்க. அனைவருமே தான் இந்த சடங்கை செஞ்சுக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி வரும்போது போலீசார் ஒரு திடுக்கிடும் தகவலை சொன்னாங்க. அதாவது இந்த குடும்பத்துக்கு கூட்டு மனசிதைவுங்கிறது இருந்துக்குன்னு சொல்றாங்க. லலித் தாங்கிட்டு இருந்த மனசிதைவை அந்த குடும்பத்துக்கே மொத்தமாக கடத்தி இருக்கார் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் நன்கு படித்திருந்த இளம் தலைமுறையினர் கூட செயலை செய்யறதுக்கு சம்மதிச்சுக்கிறாங்க. அங்க 100% நம்ம வந்து இறக்கப்படுவோம் அப்படின்னு யாருமே நம்பப்படல. இது வெறும் சடங்கா மட்டும்தான் அனைவருமே பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பா போபால் சிங் வந்து அனைவருமே காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை அனைவர்கிட்டுமே இருந்திருக்கு. அதுல அந்த டைரியில எழுதியிருந்த ஒரு சில வரிகளை நான் படிச்சு காட்டுறேன். கடைசி நேரத்தில் ஆசை நிறைவேறும் போது வானம் அசையும், பூமி நடுங்கும், எதற்கும் பயப்படாதீர்கள், நான் வந்து உங்களை காப்பாற்றுவேன். நான் சொன்ன மந்திரத்தை மட்டும் உச்சரித்துக்கிட்டே இருங்க, நான் வந்து உங்களை இறக்கி விடுவேன், மற்றவங்களையும் இறக்கி விடுவேன். அதனால யாருமே பயப்பட வேண்டாம், நான் கட்டாயம் வருவேன் அப்படிங்கிற வாக்கியம் அங்கே இருந்திருக்கு. இது கண்டிப்பாக இறப்பில் முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அத்தனை பேத்துக்குமே இருந்திருக்கு. குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியே இது செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒருத்தர் அவநம்பிக்கையோடு இதை செஞ்சாலும் இது பலனளிக்காது, அதனால பெரிய பிரச்சனையே குடும்பத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி இதை செய்யணும், என்னென்ன ரோப் வாங்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத திட்டமிடலோட அந்த டைரியில எழுதப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுல எல்லாருடைய செல்போனும் சைலண்ட் மோடில் வச்சு கபோர்டில் வைக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு அந்த கட்டளைகளாக அந்த டைரியில எழுதப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அந்த மூட நம்பிக்கையினால தான் இந்த 11 நபர்களும் உயிரிழந்தாங்கிறது தான் உண்மை. இதைய மனோதத்துவ நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு கூட்டு மனசிதைவு அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா சேட் சைக்காட்டிக் டிசார்டர்னு சொல்றாங்க. இது லலித்துக்கு முதல்ல டிலூஷனல் டிசார்டரா இருந்தது. இது அவரை கன்வே பண்ணி அந்த கூட்டு மனசிதைவா மாத்தி இருக்கிறார் அந்த குடும்பத்தையே. லலித் தன்னுடைய மனதில் இருந்த ஒரு மூட நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மாதிரி சம்பவங்கள் மூட நம்பிக்கைகள் நமக்கு என்றைக்குமே ஒரு தீர்வை தராதுங்கிறத சொல்லிகிட்டே இருந்தாலும் இப்போ வரைக்கும் இந்த அறிவியல் காலம் வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. என்னதான் அறிவு மற்றும் அறிவியல் சார்ந்து நம்ம அடியெடுத்து வச்சுட்டே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்மளை மூட நம்பிக்கையின் பிடியில் வைக்கிறதுக்கு ஒரு சில குரூப் முயன்றுகிட்டே தான் இருக்காங்க. எப்போ ஒரு நம்பிக்கை மூட நம்பிக்கையாக மாறுதோ அது அழிவை மட்டும்தான் தரும் அப்படிங்கிறதுக்கு பல சம்பவங்கள் எடுத்துக்காட்டாக அமைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் இன்னும் இந்த சமூகம் திருந்ததற்கு உண்டான படிகள்ங்கிறது நிறையவே இருக்குது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மூட நம்பிக்கைகள் எப்படித்தான் ஒழியும், எப்படித்தான் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிந்தவரை மூட நம்பிக்கை இல்லாத சமூகத்தை உருவாக்குவோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.